ஓகே பாய்ஸ், இப்போ என்ன பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதை ஏமாற்றம் தான். ஃபஸ்ட்டு ஸ்பாட்டு ஓரளவு மீடியமாக பிடிச்சோம். செகண்ட் ஸ்பாட்டு சுத்தமாக பிடிக்கல. ஸோ மூணாவது ஸ்பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஊற்றுல செம்மையாக தண்ணி ஊறிக்கிட்டு இருக்குது. இதுதான் கிணத்து ஊற்றுன்னு சொல்லுவாங்க. ஐயோ இங்கே பாருங்க, ஐயோ இங்கே பாருங்க, போட்ட செகண்டில் அண்ணன் தூக்கிட்டாரு. இப்போ தான் சூப்பர்ண்ணே தூக்கிட்டாரா? ஓகே பாய்ஸ், அடுத்த பிளேஸ்க்கு வந்தாச்சு. பின்னாடி ஒரு கோயில் ஒன்று தெரியுதா? ஐயனார் கோயில் போல, கருப்புசாமி கோயில் நினைக்கிறேன், ஐயனார் கோயில். அந்த கோயில் பக்கத்தில் ஒரு கிணறு இருக்காம்மா, அங்கே தான் சொல்லியிருக்காங்க, இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பிளேஸ் வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டுகிட்ட கேட்டிருக்காரு. அவர்கிட்ட கேட்டப்போ இந்த ஒரு கிணறு தான், கிணத்துலாம் பிடிக்க போனோம். அந்த கிணறு சொன்னார், இந்த கோயில் பக்கத்தில் கிணறு இருக்கு, அங்கே பிடிச்சிட்ருங்க, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறேன், வெளியில் இருக்கேன் அப்படின்ட்டுருக்காப்புல. சரி நம்ம போய் போட்டு பார்ப்போம் கிடைக்குதானன்ட்டு இருக்கோம். உள்ளே போயிடலாமா? அங்கே நம்ம ஃப்ரெண்டு நின்று பார்த்துட்ருக்காப்புல, எந்த சைடு நின்று போடலான்ட்டு, தூண்டி போடலான்ட்டு. ஓகே, இதுதான் அந்த கிணறு. கிணறை பார்த்தா சைலண்டாக இருக்குது, மீன் இருக்குன்ற அறிகுறி இல்லை, இருந்தாலும் சொல்லியிருக்காங்க, போட்டு தான் பார்ப்போமே. ஓகே, இப்போ தான் தூண்டிலாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஆள் ஒரு ஆளாக வராங்க, தூண்டி அரேஞ்ச் பண்ணட்டும், நான் அப்புறம் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன்.
அப்புறம் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே, தூண்டி வீசிட்டாங்க. நல்லா மிதப்பு தெரியுதா?
அப்புறம் என்ன கேப்சர் பண்ணுறியா?
ஓகே, அது பாட்டுக்கா தூண்டி போடட்டும். அது அவங்க பாட்டுக்கு போட்டுட்ருக்க தூண்டி.
ஆள்கிட்ட போட்டு தான் கிடைக்குது.
ஓகே, தலைவருக்கு கடிக்குதுப்பா. இன்னும் கடிக்கலை, வெயிட் பண்ணிகிட்டே இருங்க கடிக்குமான்ட்டு. கடிக்குதுப்பா, கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வரல.
இடம் இல்லை, அதுக்கு முன்னே உடச்சுட்ருமா?
அது எப்பயும் வெறுப்பாயிரும்.
எவ்வளோ
ஓகே, அந்த வெள்ளத்தட்டை தெரியுதா?
சின்ன கண்டியாத்தையும் கடிக்குது. ம், சின்ன கண்டியாத்தையும் கடிக்குது.
தெரியுது.
பெருசு இருக்கு.
தொங்கு புழு போடாதீங்க, தொங்கு புழு போடாதீங்க.
ஓகே பாய்ஸ், இப்போ என்ன பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதே ஏமாற்றம் தான். இங்கேயும் அந்த அளவுக்கு கிடைக்கல மீன் வந்துட்டு. ஸோ அடுத்த பிளேஸை சூஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இதுக்கு முன்னே பிடிச்ச இடத்துலையாவது வந்துட்டு ஓரளவாவது ஒரு மீன் பிடிச்சோம். ஆனால் இங்கே ஒரு மீன் கூட பிடிக்கல. ஏன்னா அந்த இடத்த பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு, இங்கே மீன் கடிக்காதுன்ட்டு தெரிஞ்சு போச்சு. ஸோ வேறு இடத்த சூஸ் பண்ணுறோம். அங்கே போய்ட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? ஓகே பாய்ஸ், அப்படி இப்படின்னு இப்போ வந்துட்டு ஒரு விவசாய நிலத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, இந்த பக்கம் பூச்செடி. சார் இது சம்பங்கி பூ தானே?
ஆமாம் ஜி. ஆ சமைக்குதான் சமைக்குதான்.
பாருங்க, இதோ சம்பங்கி பூ முட்டு முட்டா நிற்கிதா?
சம்பங்கிக்குவா?
சம்பங்கி பூச்செடி இது வந்துட்டு. எங்கிட்ட வந்துட்டு இந்த மாட்டுக்கு போகிற தீவன புல், அப்புறம் அங்கிட்டு வந்துட்டு ஏதோ விவசாயம் மல்லிகை செடி மாதிரி நினைக்கிறேன், மல்லிகைப்பூ செடி அங்கிட்டு வச்சுருக்காங்க. இந்த விவசாய நிலத்துக்குள்ள தான் போயிட்டுருக்கோம். முன்னாடி ராவணன் மீடியா ஓடிட்டுருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு அப்புறம் அவரோட ஃப்ரெண்டும் போயிட்டுருக்காங்க. அதாவது இப்போ எங்கே இடத்துக்கு வந்திருக்கோன்னா மூணாவது ஸ்பாட்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்பாட்டு ஓரளவு மீடியமாக பிடிச்சோம். செகண்ட் ஸ்பாட்டு சுத்தமாக பிடிக்கல. ஸோ மூணாவது ஸ்பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு ட்ரை பண்ணுறேன் அங்கேயாவது கொஞ்சம் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டிங்கான வீடியோ போர் அடிக்காமல் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு ஒரு அதான் போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன், ட்ரை பண்ணுறேன். போய் பார்ப்போம் வாங்க. ஓ, இந்த மாதிரி இடத்துலலாம் ஃபோனை பார்த்துட்டே வந்துடாதீங்க. ஏன்னா போகிற வழியிலே கிணறு இருக்குது. விவசாய நிலத்தில் மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா, ஊற்றுல செம்மையாக தண்ணி ஊறிக்கிட்டு இருக்குது. இதுதான் கிணத்து ஊற்றுன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, இந்த பக்கம்லாம் நம்ம ஊர் சிவகங்கை சைட்லலாம் வந்துட்டு கிணறுல தண்ணி ஊற்றுன்றது பார்க்குறது கொஞ்சம் ரொம்ப ரேரு தான். நாங்களாம் ரொம்ப ஈஸியாக பார்க்குற மாதிரி இருக்குது. பேர்ட்ஸு, பறவைங்க, குருவிங்க கத்துற சவுண்ட்லாம் கேட்குதா? கம்மாய்க்குள்ளே தான் அந்த குருவிங்க அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கடல் பகுதியில் இருக்கும். அந்த குருவிங்க சவுண்ட்லாம் கேட்டு நடக்கிறப்போ சூப்பராக இருக்குது. ப்ளஸ் இங்கே பாருங்கள், பட்டர்ஃப்ளை எப்படி பக்கத்தில் பறக்குதுன்ட்டு செம்மையாக இருக்குல்ல. அப்படியே ஒரு கேப்சர் கூட ட்ரை பண்ணுவோமே. ஓ, ஓடிடுச்சுப்பா, பறந்துகிட்டே போயிடுது. பறந்தது கேப்சர் எடுக்க முடியல. ஓகே, எடுத்த வரைக்கும் போதும். வரப்பில் தான் போயிட்டுருக்கேன், வயல் வரப்பு அதில் தான் போய்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்?
நெல்லுக்கு இந்த சைடில் இருக்குல்ல அந்த கம்பிங்க, இந்த கம்பிங்க எதுக்குன்னா நெல்லை வந்துட்டு ஆடு மாடு மேய்ஞ்சிடக்கூடாது, இல்லை நான் இரவு நேரங்களில் எலி முயல் இந்த மாதிரி இதுங்க வந்து மேய்ஞ்சிட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக, சாப்பிட்றக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி கம்பி தடுத்து அதில் வந்து இரவு நேரங்களில் இப்போ தாண்டிக்கிறேன், இரவு நேரங்களில் கரண்ட் வச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்காக தான் இருக்கும். தெரிஞ்சவங்க தான் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெள்ளைக்குடிலாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நெல்லில் வந்து காக்கா குருவி உட்காந்துருக்கக்கூடாது, வெள்ளை துணி கட்டி வச்சுருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, சுற்றிலும் நெல்லை சுற்றிலும் கட்டி வச்சுருக்காங்க, பார்த்தா தெரியும். ஓகே, நம்ம பாய்ஸ் அங்கே ரொம்ப லாங்கில் போயிட்டாங்க, அவங்கள போய் பிடிச்சாகணும். அதனால இப்போ நான் ஓடுறேன். வாவ், இப்போ அடுத்து ஒரு மூமெண்ட் பார்க்க போகிறீங்க. அந்த மூமெண்ட் என்னென்னா, வில்லேஜ் சைடு உள்ள விவசாய நிலத்துக்கெலாம் போயிட்டீங்கன்னா, விவசாயம் பண்ணுற இடத்துக்குலாம் போயிட்டீங்கன்னா இப்படி ஒரு தருணத்தை பார்க்கலாம், இப்படி ஒரு விஷயத்தை பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி பைப்பில் வந்துக்கிட்டு இருக்கு, சூப்பராக வந்துட்டுருக்கு. பியூரான தண்ணி தான், கிணறுலேருந்து வர தண்ணி தான் அது. இங்கே பாருங்கள், ரெண்டு வால்வில் வந்துக்கிட்டு இருக்கு. இது அப்படியே அங்கே போய் அப்படியே ரைட் சைடில் கட் ஆகுது, வாய்க்கா வழியாக போயிட்டு எல்லா நிலத்துக்கும் பாய்ச்சுவாங்க போல். இப்போ வாங்க இந்த தண்ணியை குடிக்கலாம். இதெல்லாம் குடித்து சின்ன வயசில் குடிச்சிருக்கேன். அந்த தண்ணி வரும்போது அதில் வாய் வச்சு குடிக்கிறப்போ அந்த ஃபீலே சூப்பராக இருக்கும். என்னதான் ஐஸ் வாட்ரு மினரல் வாட்டர் சாப்பிட்டாலும் இதில் வாய் வச்சு சாப்பிட்ற ஒரு ஸ்டைலே வேறு. பாருங்க, நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, ஓ ஓகே, குடிச்சிட்டேன். ஓகே, இப்போ ஒரு பூச்செடியை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஆக்சுவலி நாங்கள் பூக்கடை வச்சிருந்தாலும் எனக்கே இப்போ தான் தெரியுது, நானே இப்போ தான் பார்க்குறேன். ஏதோ நந்தியா என்ன தலைவர நந்தியா வட்டம்னு சொல்கிறாங்க. அந்த பூ வந்துட்டு நந்தியா வட்டம் ஹைப்ரிட் பூன்னு சொல்கிறாங்க. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ அங்கே பாருங்கள், எவ்வளோ செடி இருக்குது. பூ இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? பேர் கேட்டால் நந்தியா வட்டம்னு சொல்கிறாங்க பூ பேர். ஓகே, டைமுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கனால கீப்பப் பண்ண சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் அந்த வீடியோ முடிச்சு விட்றேன். ஏன்னா இங்கே டைம் ஆல்ரெடி 5 மணி ஆக போகுது, ஈவினிங் 5 மணி ஆக போகுது, நைட் ஆயிரம் நினைக்கிறேன். ஐயோ இங்கே பாருங்க, ஐயோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரப்போ இதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுவேன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வர்றதுக்கு. இங்கே இருங்க, நாற்று சின்ன சின்ன குட்டி குட்டி நாத்தா விதைச்சிருக்காங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ரொட்டி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து எங்கே பாருங்க, இங்கே சேறு அடித்து வச்சுருக்காங்களா, இந்த சேத்துக்குள்ள தான் அந்த நாற்றுலாம் நடுவாங்க. இன்னும் சேறு அடிக்கலை, இப்போ தான் தண்ணி ஊற்றி தண்ணி அடைச்சிருக்காங்க. தண்ணி அடைச்சி கொஞ்ச நாள் அப்புறம் தொளி அடித்து அதுக்குள்ளே அந்த நாற்றை ஃபுல்லாக பிடுங்கி இதுக்குள்ளே தான் நட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அது நெல்லாக வரும். சூப்பராக இருக்குல்ல?
இந்த மாதிரி வில்லேஜ் சைடு வந்தாலே, இந்த மாதிரி விவசாய நிலத்துக்கு பக்கம் வந்தாலே இது ஒன்று தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகே, ரொம்ப நேரம் பேசிகிட்டே வர்றேன். என்ன நான் பேசிகிட்டே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்னா ஸ்லோவாக நடக்கிறேன்னா, ஸோ என்னால் அவங்களுக்கு வந்துட்டு டைம் லாஸ் ஆகுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் ஷார்ட்டாக முடிக்க பார்க்குறேன் வீடியோவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நான் அடுத்த லொக்கேஷன் போய்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, நான் வீடியோவை போதும் ஸ்டாப் பண்ணிடலாம் நினச்சாலும் இந்த பிளேஸ் வந்துட்டு என்னை வந்துட்டு ஸ்டாப் பண்ண விட மாட்டுது. கண்டினியூவாக எடுக்கணும்னு தோணுது. பாருங்களேன், இடையில ஒரு சம்பங்கி தோட்டம் இருக்குது. ப்ளஸ்ஸு ஃபுல்லாக தண்ணி நிரப்பி கிடக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக வந்துட்டு தொலி அடிச்சு நாற்று தான் நட போகிறாங்க. நாற்று நடுறதெல்லாம் அவ்வளோ பெரிய மேட்ராடா, இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சில பேர் இந்த வில்லேஜ் சைடில் உள்ளவங்க கேட்கலாம். ஆனால் அந்த சிட்டி சைடு உள்ளவங்க எனக்கு தான் தெரியும் நாற்று நடுற எவ்வளோ பெரிய கஷ்டம்ன்ட்டு, எவ்வளோ பெரிய அந்த ஒரு ப்ராசஸ் இருக்கலாம். நாற்று நெல் விதைச்சி வளர்ந்து நெல் அறுவடை செய்கிற வரைக்கும் வந்துட்டு விவசாயம் கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, ஆனால் அது வந்துட்டு அது அந்த ப்ராசஸ் வந்துட்டு எப்படி இருக்கணுன்றது, அந்த ப்ராசஸ் எவ்வளோ கஷ்டன்றது சிட்டிக்குள்ள இருக்கவங்களுக்கு புரியும். ஏன்னா அவங்க வந்துட்டு கண்டிப்பாக சிட்டிக்குள்ள இருக்கவங்க யார் வீட்டுக்கு ஒரு செடி வளர்க்குறதுக்காக அழகு, அதாவது அழகு செடியாவது வளர்க்க பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஒரு செடியை அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கும்போது இந்த விவசாயிங்க எவ்வளோ நெல் செடி எப்படி தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து அதுலேயும் பாசிட்டிவான ரிசல்ட்டு எடுக்கிறாங்க அப்படின்றது அந்த ஒரு கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி தெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்காக இந்த நாற்று நெல் வீடியோ பற்றி போட்டிருக்கேன், நெல் வீடியோ பற்றி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிரச்சனை என்னென்னா, இப்போ நாங்கள் வந்த கம்மா வந்துட்டு தண்ணி எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகே பாய், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் ஸ்பாட்டுன்றாங்க. வயல் தான், ஆனால் அந்த வயலுக்குள்ள தான் பிடிக்க போகிறாங்களாமா உள்ள தண்ணிக்குள்ளே இறங்கி. ஆனால் அந்த பக்கம் வந்துட்டு கம்மா, இந்த பக்கம் வந்துட்டு வயல். அங்கே வயல்லேருந்து இறங்கி கம்மாய்க்குள்ளே போக போகிறாங்க. அங்கே போய் தான் பிடிக்க போகிறாங்க. என்ன ஒன்று, தண்ணிக்குள்ளே போகிறனால கொஞ்சம் எனக்கு பயமாக தான் இருக்குது. என் கையில் ஃபோன் வேறு, ஐயோ காலை பாருங்கள் எந்த அளவுக்கு இறங்குதுன்ட்டு, பள்ளம் அங்கங்கே பள்ளம் வேறு இருக்குது. ஃபோனு வேறு கையில், ஃபோன் வேறு இருக்குது கையில். ஸோ ஹோல்டர், கேமரா ஹோல்டர் கிட்ட அதை தூக்கிட்டு வந்துட்டேன். நடு தண்ணிக்குள்ளே போயிட்டு கூட ஃபோனை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்புறம் நாங்கள் கொண்டு வந்து திங்ஸ் பேக்கை அவன்கிட்ட சொல்லி, ராவணன் மீடியா அவர்கிட்ட சொல்லி அங்கே வைக்க சொல்லிட்டேன். தண்ணி இல்லை, தண்ணி படாத ஏரியாவில் வச்சுருங்க அப்படின்ட்டேன். அதுக்காக போயிட்டுருக்காப்புல. என்னால் தண்ணிக்கெல்லாம் ஸ்டடியாக போக முடியல. அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருக்குது. கையில் பத்தாததுக்கு ஒரு தூண்டி வேறு இருக்கா. ஸோ அதனால் ஸ்டடியாக போக முடியல. உள்ளே பாருங்களேன், உள்ளே பாருங்களேன், ஒரே புல்லும் புல்லாக இருக்குது. இங்கே தரையில் என்ன இருக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது தண்ணிக்குள்ள. திடீர்னு இப்போ மேட்டில் ஏறி இருக்கேன்னா, இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், பள்ளத்துக்குள்ள போகுது கால்.
இந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டு எடுக்கிறோம் வீடியோ. ஆனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு தெரியல. ஆனால் வீடியோ கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறேன். மற்றவங்க மாதிரி மற்றவங்கன்னு இல்லை, மற்றவங்கன்னு சொல்லலை. ஆனால் ஒரு சில அந்த ஈஸியான வீடியோ அடுத்த வீடியோ ஆட்டையை போட்டு பார்ப்பான். அடுத்த வீடியோ ஆட்டையை போட்டு காப்பிரைட் விழுந்தாலும் பரவாயில்லன்ட்டு ஆட்டையை போட்டு போடுவான். அவனுக்கெலாம் வியூஸ் போவோம். ஆனால் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஓன் வீடியோ எடுக்கிறவங்களுக்கு வியூஸே போக மாட்டேது. சரி வாங்க, அது எதுக்கு நம்மளோட புலம்பெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அப்படியே போகலாம் போகிற வரைக்கும். ஓகே, ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே தான் தூண்டி போட போகிறாங்க போல். ஓகே தலைவர், எங்கேயும் போட போகிறீங்களா? இன்னும் உள்ளே போகணுமா? Okay okay. காலெல்லாம் ஒரே பாசமாக இருக்குப்பா. காலை காமிக்கிற மாதிரி என் காலை பாருங்கள், எவ்வளோ பாசம், செப்பலே மூடிடுச்சு, அந்த அளவுக்கு பாசமாக இருக்குது. அடுத்த காலை பாருங்கள். உண்மை. ஓகே, தூண்டி வீச போகிறாரு தலைவர். வீசுங்க தலைவரை. ஓகே, அவ்வளோ லாங்கு தூக்கி எறிஞ்சிருக்காரு. இங்கே வந்து பார்த்தா கூட தெரியுமா அதில் மீன் கடிக்கிறது, அந்த லாங்கு எறிஞ்சிருக்காரு. சரி, அவர் மாட்டுக்கு மீன் பிடிக்கட்டும், நமக்கு நம்ம வேலையை பார்ப்போம். இருங்க பாஸ், வந்துடுறேன். கேமரா வந்துட்டு ஹோல்டு பண்ணிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், போட்ட செகண்டில் அண்ணன் தூக்கிட்டாரு. இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணி நான் கேமரா ஹோல்டு பண்ணுறதுக்குள்ளே அண்ணன் ஒரு மீன் தூக்கிட்டாரு. என்னால் நம்பவே முடியல பாய்ஸ். I think எனக்கு வந்துட்டு இந்த இடத்துல ஹோல்டர் கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் கையிலேயே பிடிச்சிக்கிறேன். ஏன்னா அவங்க அவ்வளோ ஸ்பீடாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒரு மீன் பிடிக்க 1 ஹவர் ஆச்சு. இவங்க வந்து போட்ட செகண்ட்லேயே பிடிச்சிட்டாங்க.
இங்கே அட்டைலாம் கிடையாது தலைவரே.
ஓகே, இப்போ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அண்டர் வாட்டருக்குள்ளே தான் நிற்கிறோம், தண்ணிக்குள்ளே தான் நிற்கிறோம். சரி, தண்ணிக்கு மேலே தான் நிற்கிறோம். ஸ்டார்டிங்கில் ஒரு மீன் தூக்குனார் அண்ணன். இப்போ அடுத்த தூண்டி ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ஓகே, மீன் கடிக்குது. ரொம்ப நேரம் அந்த மீன் ஆட்டம் காமிக்குதே.
ம்.
இந்த டைம் அது வருதான்னு பார்ப்போம்.
ரொம்ப நேரம் ஆட்டம் கடிக்குது. அடிக்குது என்ன போட்டோன்னே அந்த துண்டில் மட்டும் தான் அடிக்குது.
முன்னாடி
அது கடிக்காது.
இழுத்தா மட்டும் வர மாட்டுது.
அங்கே பறவையெல்லாம் பறந்துருக்கு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. வா, ஒன்று செம்ம.
ரொம்ப நேரம் மாட்டாங்க.
இந்த மீன் தான் ரொம்ப நேரம் ஆட்டம் கட்டிகிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக பிடிச்சிட்டார் அண்ணன். ஓகே, மறுபடியும் அதே இடத்துக்கே வீசிட்டார். வெயிட் பண்ணி பார்ப்போம். போடு, பாரு, சரியான மீன். ஸ்லேபி தான். மாற்றி மாற்றி ஃபஸ்ட்டு இந்த தூண்டில் பிடிச்சாரு, அடுத்து இந்த தூண்டில் மாற்றி மாற்றி பிடிச்சிட்ருக்காரு அண்ணன். ஓகே, புழு கொடுக்குறாரு. இதோ கடிச்சிட்ருக்கா, அதான் மிதப்பு, அதான் தட்டை, அந்த தட்டையை தான் கடிச்சிக்கிட்டு இருக்கு.
ஃபோட்டோலாம் கிடைக்குது.
இங்கேயா போடு. நம்ம ஃப்ரெண்டு அங்கிட்டு போய் ட்ரை பண்ணுறாரு, அங்கிட்ட தான் பிடிக்கலாமான்ட்டு. அண்ணன் மாமா இங்கே வந்துட்டு மாற்றி மாற்றி அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்தளவுக்கு மாற்றி மாற்றி தூக்கிட்டு இருக்காரு. இதில் ஒன்று இதில் ஒன்று அப்படி மாற்றி மாற்றி விழுந்துட்டுருக்கனால அவரால் சமாளிக்க முடியலன்னு பாருங்கள். இப்போ தான் அந்த தூண்டி வீசினாரு, அடுத்து போட்ட உடனே அது கடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த தட்டையை பாருங்கள், சுண்டி இழுக்குதுண்ணே.
நீங்கள் போயிடுச்சுங்க.
ஓகே, நல்லா ஸ்பீடாக கடிச்சிக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. அண்ணே, அது நல்லா கடிச்சிட்ருக்கு பாருங்கள். போடு, சூப்பர்ண்ணே, தூக்கிட்டாரா? ஸ்லேபி தான், ஒன்லி ஸ்லேபி மீன் தான் பார்க்குறேங்க. நினைக்கல ஒரு குறுபே கூட்டமே இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு துண்டிலே மாற்றி மாற்றி கடிச்சிக்கிட்டு இருக்கு. ஓகே, அடுத்த ஒரு மீன் சூப்பர்.
அது அது
இங்கே பாருங்கள், இது இந்த மீன் கடிச்சு தூக்கியாச்சா, இப்போ அந்தைய கடிச்சிட்ருக்கு பாருங்கள். கடித்தா ரெண்டும் டைமிங்க்கு கடிக்குது.
இல்லைன்னா ரெண்டுமே அப்படியே சைலண்டாக கிடக்குது. நல்லா கடிச்சிட்ருக்கு இந்த மீன், சுண்டி கடிச்சிட்ருக்கு. ஏமா அந்த டைம் வரும்னு நினைக்கிறேன். நல்லா கடிச்சு சாப்பிட்ருன்னு நினைக்கிறேன். நல்லா சாப்பிட்டுச்சுன்னா மாட்டிக்கும், தூண்டிலேருந்து தப்ப முடியாது. ரொம்ப நேரமாக கடிச்சிட்ருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நல்லா கடிச்சு இழுத்துருச்சு, கடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கு. அண்ணன் இங்கே ரெடி ஆகிட்டார் இழுக்கிறதுக்கு, மீன் இழுக்கிறதுக்கு. பரபரப்பாக இருக்குது. அதிகமாக சத்தம் போட்டு பேசுனா டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ட்டு நான் கொஞ்சம் சைலண்டாக தான் பேசுகிறேன். ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எங்கேயும் போகாது. கண்டிப்பாக மாட்டும் எடுத்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஒரு மீன் இழுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். நல்லா கடிச்சிட்ருக்கு பாருங்க. இதுவும் மிஸ் ஆகிடுச்சு. சரி, அதை விடுங்க. இந்த துண்டிலையும் இப்போ கடிச்சிக்கிட்டு இருக்கு. போன டைம் மிஸ் ஆன மீன் இந்த டைம் கிடைக்குதான்ட்டு பார்ப்போமே. ரெண்டு துண்டையும் மாற்றி மாற்றி கடிக்குதப்பா. இது நல்லா ஸ்பீடாக கடிக்குதுண்ணே. ரெண்டில் எது வரும்? இதுவா இல்லை இதுவா? அநேகமாக இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஒரு எறும்பு நீந்தி போயிட்டுருக்கு. அதுக்கு உதவி செய்வோமே. இங்கே வா. மேலே இருக்கே. ஐயோ, மறுபடியும் கீழே விழுந்துருச்சு. அங்கே போ, அங்கே போ, அதில் போய்க்க. அட, இங்கே ஏன் வர்ற? அங்கே போ. ஓ, இங்கே பிடிச்சிட்டு பார்த்துட்டு இருந்தது அங்கே ஒரு மீனே பிடிச்சிட்டாருப்பா. எறும்புக்கு உதவி செஞ்ச டைமிங்களா, சூப்பர்லா. ஓகே, அவர் அப்படியே வழக்கம் போல் உள்ளே போட்டுட்டோம். நம்ம இந்த எறும்பு ஒரு சேஃபான இடத்துல லேண்ட் பண்ணி விட்டுறலாமே. பாவம், அங்கே போ, என் கையை விட்டு போ. ஓகே, போயிடுச்சுப்பா. Very good. அப்படியே சேஃபாக இருந்துக்க, அங்கேயே இருந்துக்க. தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் நீ உன் வீட்டுக்கு போய்க்க. எது வத்துறதுக்கு எப்படி ஒரு மாதம் ஆகும். 5, 5:30க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். சன்செட் வர ஆரம்பிச்சிருச்சு. 6 மணிக்கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். டைம் என்னால் பார்க்க முடியல, வீடியோ ரெக்கார்டிங்கில் இருக்கனால. ஸோ கொஞ்சம் அதில் நான் வீடியோ ஸ்டாப் பண்ணலாம் பார்க்குறேன். தூண்டி சிக்கிக்கிச்சுண்ணே, முள்ளில் சிக்கிக்கிச்சு.
சன்செட் ஆகிற சீனெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அது இந்த தண்ணியில் சன்செட் ஆகிறது இன்னும் பார்க்க அழகாக இருக்குது. மேலே ஒரு சூரியன் கீழே ஒரு சூரியன் தெரியுமா இருக்குல்ல, பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் அந்தளவுக்கு வெளிச்சமாக இருக்கும், அந்தளவுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் இருட்டாகவே ஆகிட்டு வருது. சூரியன் மறைய மறைய எங்கிட்டு டார்க் ஆகுது. நம்ம வழுக்குதுப்பா. ஆமாங்க, அங்கே பாருங்கள் பறவைங்க கூட்டத்தா, கொக்கு கொக்கு கூட்டம். அங்கே பாருங்கள் அப்படியே மேலே போயிட்டு உட்காருது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. எனக்குமே அப்படி தான் இருக்குது, பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே, டைம் வேறு அதிகமாகிட்டு இருக்கனால மொபைலில் பேட்டரியும் லோ ஆக போகுது. ஸோ ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இருங்க, கடைசி ஒரு மீன் கடிச்சிட்ருக்கு, பார்க்கலாமே அந்த மீன் வருதான்ட்டு. அந்த மீனோடு உங்களுக்கு ஸ்டாப் பண்ணிடுறேன் ரெக்கார்டிங்க. அண்ணன் கொடுக்குற பூச்சி வந்துட்டு பாருங்கள், முழு பூச்சியாக தான் கொடுப்பாரு, பாதியோட கட் பண்ணி விட மாட்டார். அப்படியே அப்படியே கொடுத்து ஃபுல்லாமே தூக்கி போட்டுருவாரு. ஓகேவா, தெரிஞ்சா பூச்சி வந்துட்டு இந்த மாதிரி போட்டு பழகுங்க தூண்டி போடுறவங்க. இப்படி போட்டால் தான் ஃபுல்லாக தூண்டி வந்துட்டு ஃபுல்லாமே உள்ளே முழுங்கிரும் அப்படின்றாங்க. ரொம்ப நேரமாக அந்த மீன் கடிச்சிட்ருக்கு, ஆனால் ஒரு வழியாக இழுக்க மாட்டுது. ஆனால் பூச்சி அப்படியே தான் இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் பூச்சி வந்துட்டு சாப்பிட மாட்டுது, அப்படியே தான் இருக்குது. என்னன்னு தெரில. ஓகே, என்ன பண்ணியாச்சுன்னா ஒரு இடத்துல அந்த கடிக்கலைன்றனால ரெண்டு தூண்டியுமே எடுத்து ஒரே இடத்துல வீசியிருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒரு மிதப்பு, இங்கே ஒரு மிதப்பு கிடக்கு. ஓ, அந்த இடத்துல மீன் பயங்கர கூட்டமாக நிற்கிதுன்னு நினைக்கிறேன். மேலே தண்ணி மேலே வந்துட்டு அலாலேயே அடிச்சுட்டு போகுது. அந்த மரத்தில் கொக்கு கூட்டங்களை பாருங்க எந்த அளவுக்கு உட்காந்துருக்குன்ட்டு. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இந்த மாதிரிலாம் வெளியில் எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி பிளேஸ் சைடு வந்தால் தான் பார்க்க நிறையா வாய்ப்பு இருக்குது. அதை நான் இப்போ பார்த்துட்டேன். ஓகே, ஓகே பாய்ஸ், அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. இப்போ எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லாக பிடிச்ச மீன் பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான். இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். அது இப்போ வந்த இடத்துல தான் நிறையா பிடிச்சது. கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா இங்கே இன்னும் இதோட நிறையா பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்கள் டைமிங் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க தான் இன்றைக்கி நம்ம கூட ஜேர்னி பண்ண டீமு.
ஐயோ, என் தலைலாம் கதறில கிடக்குது, எப்படி
அண்ணன் தான் மெயினு. ரொம்ப சூப்பராக மீன் பிடிச்சாரு. அப்புறம் அவர் தான் நம்ம நண்பர். தலைவரை லைட்டாக பேச கம்மிங்க. அவர் தான் நம்ம நண்பர், மெயினான ஆள்.
வாழை
இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் ரெடி பண்ணது ஒரு ஆள் தான். அடுத்து நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது மாப்பிள்ளை ராவண மீடியா. அவரோட சேனல் கீழே நான் கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுறேன், ஓகேவா? இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். 2 பார்ட்டாக எடுத்திருக்கேன். ரொம்ப லெங்க்த்தாகவும் இருந்திருக்கும். நீங்கள் கேட்டனால தான் நான் அந்த ஒரு வீடியோ போட்டேன், சரிங்களா? இதே கண்டினியூ பண்ணியிருக்கேன்.
நெல்லு படுக்க
ஸோ உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் மேலும் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேவா?
உருட்டி உருட்டி போட்டு அப்படியே.
ஓகே நண்பா, பாய்.